என்னது, bigg boss arun அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சா? சுபத்ரா அவங்கள பத்தி வெளியே சொல்லாம இருக்காரா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். bigg boss சீசன் எயிட்ல அருண் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு சொல்லலாம். இப்ப கொஞ்ச நாளாவே அவர் வந்து அவருடைய விளையாட்டை ரொம்பவே நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காரு. அதே போல வீட்டுக்குள்ள யாருக்கு அடிபட்டாலும் என்ன பிரச்சனைனாலும் முன்னாடி நிக்கிறது என்னவோ அருண் அவரா தான் இருக்காரு. அந்த விஷயத்துல எல்லாருக்குமே அருண் அவரை ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த வகையில இவர் ரொம்பவே நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ஒரு சில நேரத்துல விஜய் சேதுபதி அவரே இவரை ஏதாவது சொன்னாலும் அர்ச்சனா அவங்களும் வீடியோ போட்டு பதிலடி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அருண் அவங்களும் அர்ச்சனா அவங்களும் காதலிக்கிறாங்க அப்படின்னு உறுதியானது இந்த bigg boss வீட்டுக்குள்ள இவங்க போனதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லலாம். போன முறை கூட அர்ச்சனா அவங்க வீட்டுக்குள்ள போனப்ப அவ்வளவு தூரம் வந்து இந்த விஷயம் வந்து வெளியே வரவே கிடையாது. ஆனா இந்த முறை அருண் அவர் bigg boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அர்ச்சனா அவங்க கொடுக்கிற சப்போர்ட் ஆகட்டும், அருண் அவர் உள்ள இருந்து பேசுற விஷயங்கள் ஆகட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க உண்மையா காதலிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. அந்த வகையில அருண் அவருக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்காங்க. சுபத்ரா அப்படிங்கிறவங்களை காதலிச்சிருக்காரு, திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவ்வளவு நாளா மனைவியை பத்தி வெளியவே சொல்லல. அவங்க மனைவி கூட அவங்களுடைய மாமா மாமியார் புகைப்படத்தெல்லாம் கூட பதிவிட்டிருக்காங்க. இந்த மாதிரி அருண் அவருடைய நிறைய புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. அருண் அவரும் வந்து சுபத்ரா அவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ண வீடியோலாம் அதுல இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி ஒரு செய்தியை வேகமா வந்து சமூக வலைதளத்துல கிளப்பி விட்டுருக்காங்க. ஆனா சுபத்ரா அருண் அப்படின்னு இருக்கிற அந்த அக்கௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபேன் பேஜ். இந்த அக்கௌண்ட்டை தான் தேவையில்லாம எல்லாரும் அருண் அவருடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனைவியை பத்தி அவர் வெளியே சொல்லாமே இருக்காரு அப்படின்னு எல்லாம் கூட ஒரு சில இடங்கள்ல இதை பத்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது உண்மையே கிடையாது. அருண் அவருக்கு திருமணம் எல்லாம் எதுவுமே ஆக கிடையாது. பாரதி கண்ணம்மா சீரியல்ல இவர் நடிச்ச சமயத்துல இவருக்கு நிறைய ஃபேன் பேஜ் வந்து உருவாகி இருக்கு. அதாவது நிறைய பேர் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. ஏன்னா இவர் பாரதியை ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாரு. அந்த நடிப்புக்காகவே வந்து நிறைய ஃபேன் பேஜ் எல்லாம் உருவாச்சுன்னு சொல்லலாம். அப்படி உருவானது தான் சுபத்ரா அருண் அவங்களுடைய ஃபேன் பேஜ் அப்படின்னு சொல்லலாம். தன்னோட ஃபேன் பேஜ் அந்த மாதிரி ஃபேன்ஸுக்கெல்லாம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணி தான் இவங்க எல்லாருமே எப்பவுமே ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுவாங்க இல்லையா? அதே போலதான் அருண் அவங்க ஆகட்டும், ரோஷினி அவங்களாகட்டும் இப்ப வரைக்குமே விடாம அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. அதாவது thanks சொல்றதாகட்டும், திருப்பி இவங்களுடைய லவ் கொடுக்கிற மாதிரி பர்த்டே விஷ் பண்றதாகட்டும், இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம் பதிவிடுறாங்க. இதுதான் விஷயம். இதை தவிர வேற எந்த விஷயமும் இல்ல. ஆனா இது தேவையில்லாம நிறைய பேர் வந்து அவருக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு எல்லாம் எழுதி விட்டுருக்காங்க. அர்ச்சனா அவங்களும் அருண் அவங்களும் இப்பதான் காதலிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் bigg boss வீட்டை விட்டு அருண் அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா சீக்கிரமா இந்த திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. அருண் அவரை பத்தி தேவையில்லாம எந்த விஷயங்கள் வெளிவந்தாலும் அர்ச்சனா அவங்க இப்ப வரைக்குமே பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். போன சீசன்ல அவங்க ரொம்ப தெளிவா விளையாடுனாங்க. அதனாலேயே நிறைய ரசிகர்கள் வந்து அர்ச்சனா அவங்களுக்கு உருவானாங்க. இந்த சீசன்ல அருண் அவரும் ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ஃபைனல் வரைக்கும் வருவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு. அதே போல இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் இவங்களுக்கும் நிறைய ஃபேன்ஸ் வந்து உருவாகிட்டாங்க. இவங்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் எடிட் பண்ணி நிறையவே வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அருண் அவர் ஃபைனல் வரைக்கும் வரணும்னு நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.